ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம கருப்பு கேக்கு வந்து செக் பண்ணுறதுக்காக கொடுத்துருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு வந்து சாவித்திரிக்கிட்டேயே கொடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ரிப்போர்ட் என்கிட்டயே கொடுங்க, இதே குடும்பம் தானே, நான் தான் அந்த கேக்கவே கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு விஷயம் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குதே அப்படின்ட்டு தூரமாக இருந்து தமிழ் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போது சாவித்திரி அந்த ரிப்போர்ட்டை கன்வின்ஸ் பண்ணி அந்த ஆள்கிட்டேருந்து வாங்கிட்டு அனுப்பிச்சி விட்டுடுறாங்க. வேறு யார் கேட்டாலும் இதை கொடுக்காதீங்க, எனக்கு கருப்புக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது என்ன விஷயம், எதுக்காக நீங்கள் அங்கே வந்தீங்க அப்படின்னும் போது, இல்லை அவங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கன்னு தமிழ் கேட்கும்போது அவங்களும் உண்மையை சொல்லிடுறாங்க. இப்போது நம்ம தமிழ் வந்து இந்த விஷயத்தை அலசி ஆராயணும், கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு, மயக்க மருந்தை கொடுத்து தான் நம்ம சேதுவை இப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம தமிழ் வந்து லேபுக்கிட்ட போய் பேசி கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த விஷயத்தை பற்றி கருப்புக்கிட்டேயும் சேதுக்கிட்டேயும் பேசலான்னு யோசிச்சா அதுவும் தப்பாக போயிடும்ன்ட்டு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படி இந்த கல்யாணத்தை நிறுத்த போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.